Welcome to C S P Education Hub, special YouTube channel for exclusive education content.
ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி அதுக்கான அப்ளிகேஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காகவும் அதுக்கப்புறம் இருபத்தி நாலு ஏழு ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும் இப்போ இதுக்கான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலாக வந்தது ஜூலை பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் அதே பத்தாம் தேதி நோட்டிஃபிகேஷன் அலாங் வித் அட்கனும் கொடுத்துருந்தாங்க. ஜூலை பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனை மாற்றி வைக்கிறதுக்கான சூழல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா press news regarding that date of press news exam ஒரு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஜூலை பத்தாம் தேதி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இதில் தான் வந்து இதற்கான தேதியை வந்து இப்போ மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இது வந்து கோர்ட்டில் வந்து கேஸாகவே இதில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி விசாரணையும் இது பண்ணியிருக்காங்க. ஸோ பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி பேர் பேர் உடற்கல்வி இயக்குனர் வரைக்குமே வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ஐந்து மணி வரை இதற்கான வந்து தேதிங்கிறத கொடுத்து வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல நோட்டிஃபிகேஷனோட சேர்த்து அப்புறம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டு நோட்டிஃபிகேஷன் சொன்னதில் அதே பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி அன்று வெளியிடப்பட்டதில் இந்த பணிக்கான தேர்வு தேர்வுக்கான நாள் வந்து இருபத்தி எட்டு ஒம்பது இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தெட்டுன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க. அந்த தேதியில் combined civil service exam group two two A services அரசு பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் C combined civil examination group two அந்த மாதிரி தேர்வை நடத்த திட்டமிட்டு மேற்படி முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி பயிற்றுனர் நிலை ஒன்று, கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வுகளை தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது எந்த தேதிங்கிறத அப்போதைக்கு முடிவு பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதுகலை இந்த உடற்கல்வி பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தது வந்து தேதியை அதுக்கு நாங்கள் மாற்றி பன்னெண்டு பத்து அதாவது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறும் அப்படிங்கிறத தெரிவிக்கலாகிறது அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வந்து பெரும்பாலும் எந்த ஒரு எக்ஸாமும் கிராஸ் பண்ணலை. ஸோ நாங்கள் அந்த தேதியில் இந்த தேர்வை நாங்கள் நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேட்டு, அடுத்த அப்டேட் என்ன கொடுத்துருந்தாங்க, அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடத்துகிற நடத்தும் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி எடிட் ஆப்ஷன். இந்த எடிட் ஆப்ஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்கனவே அப்ளை பண்ண இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் எடிட் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. இப்போது வரைக்கும் இதோட ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி இது மாதிரி எக்ஸாம் எக்ஸாம் நடத்தலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி இந்த எக்ஸாம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. இதற்கு வந்து ஒரு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. என்னென்னா, இது புதிய பாடத்திட்டம் மாற்றினதுனால இப்போ நீங்கள் அறிவிப்புக்கு சொன்ன தேதியிலேருந்து கரெக்டாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டு ஜூலை பத்தாம் தேதி எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறீங்க. கால்ஃபர் பண்ணதுலேருந்து இந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும்னு டைம் ஆகஸ்ட்டுக்குள்ளே கொடுத்துருந்தாங்க, ஒரு மாதத்துக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வந்து அடுத்த மாதம்னா ஜூலையில் சொன்னதை செப்டம்பரில் எக்ஸாம் நடத்தணும்னு சொன்னீங்க. இப்போ தேர்வும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி குரூப் டூ ஏ எக்ஸாம் நடக்கிறதுனால அதுக்காக பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிற போட்டித் தேர்வுக்கான தேதியை நீங்கள் சொல்லி வச்சுருந்தீங்க. இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இப்போ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி நூறு நாளுக்குள்ளே, சரியாக சொல்லப்போனால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ரெண்டு மாதம், அதாவது அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு எழுபது நாள் கூட வரல, எழுபத்தி நாலு எழுபது நாளுக்குள்ளேயே வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்போ அப்ளை பண்ணுவாங்க. சிலபஸும் புது சிலபஸாக இருக்குது. சிலபஸையே நீங்கள் அப்போ தான் வந்து இதான் நியூ சிலபஸுங்கிறது கால்ஃபர் பண்ணுற அன்றைக்கி தான் எல்லாருக்குமே பெரும்பாலான நபர்களுக்கு வந்து அதில் தான் நீங்கள் அனௌன்ஸே கொடுக்குறீங்க புது சிலபஸ்ன்னு. இப்படி புது சிலபஸ் கால்ஃபர் பண்ண இந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த போதிய நாட்கள் படிப்பதற்கு இல்லை. எழுபத்தஞ்சு நாள் எழுபது நாள்லாம் எங்களால் படிக்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இந்த எக்ஸாமுக்கான டேட்டை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. இது வந்து வழக்கு விசாரணையில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இதற்கான நிலைகள் தெரிவிக்கப்பட்டன. ஆசிரியர் தேர்வு வாரியம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி இதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னா இந்த தேதியிலேருந்து முப்பது நாட்களுக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ணுறது, இல்லை வெளியில் போய் தமிழ் மொழி தகுதி தமிழ் மொழியில் படிக்கிற வழியில் கல்வி கொடுக்குற டி பிஎஸ்டிஎம்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதா இருக்கட்டும், அப்ளை பண்ணுறதுக்கான இருக்கட்டும், இதுக்கான அவகாசங்கள்லாம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் டைம் இருந்துச்சு. ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் இந்த கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. இந்த குறுகிய காலத்தில் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்குறது, இப்போ அப்புறம் வந்து தமிழ் மொழி தமிழ் வழி கல்வி படிச்சிருந்தவங்க பிஎஸ்டிஎம் வாங்குறதுங்களா இருக்கட்டும், தமிழ் மீடியம் இருக்கிறவங்கட்டும், இது மாதிரி வரிசையாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு சர்டைன் குவாலிஃபிகே குவாலிஃபைடு இதை வச்சு தான் இவங்க யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி யூஸ் பண்ண கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக அதை விண்ணப்பிக்கணும் எல்லாத்தையும் சொல்லியிருந்த காலகட்டத்தில் சரியாக சொல்லப்போனால் ஆகஸ்ட் பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி தான் இதிலேருந்து அப்ளை பண்ணியே ஒரு ஆள் ரிலீஃப் ஆகுறாருன்னா, ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் ஒரு மாதம், செப்டம்பர்லேருந்து அக்டோபரில் ஒரு பத்து பத்து நாள், பன்னெண்டாம் தேதி நடக்குன்னா பன்னெண்டு நாள். இப்போ இங்கேருந்து ஒரு மாதம் முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இப்படி ஒரு காலகட்டத்தில் யாராவது பண்ண முடியுமாங்கிற மாதிரி டேட் இருந்துச்சு. ஸோ இந்த கா குறுகிய காலகட்டத்தில் எங்களால் ஒரு பெரிய போட்டித் தேர்வை நடத்துறதுங்கிறது, எக்ஸாம் படித்து போங்கிறது அவகாசம் இல்லை. எங்களுக்கு போதிய அவகாசம் வேணும். அதாவது எப்படின்னா எங்களுக்கு இன்னும் ஒரு மூணு வார காலம் அவகாசம். அதாவது மூணு வாரம்னா இருபத்தோரு நாள், இன்னும் ஒரு இருபத்தோரு நாள் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணலாங்கிறத கொடுத்துருந்தாங்க. இதுவே நீதிமன்றத்துலேயும் இது பேசப்பட்டது. ஸோ இதுக்கு சம்மந்தமான ஃபர்தர் அப்டேட் நமக்கு கொடுக்குற பட்சத்தில் இது என்னங்கிறதையும், அதுக்கப்புறம் இது வரைக்கும் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுல இருந்து கால்ஃபர் பண்ணுறதுலேருந்து அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ப்ரிப்ரேஷனுங்கிறது, டிஆர்பிங்கிறது வந்து வருஷா வருஷம் வந்து பிஜிடிஆர்பி எல்லாம் கால்ஃபர் பண்ணலை. அது மாதிரி அது மாதிரி பார்த்தீங்கன்னா சிலபஸ் அறிவித்து அந்த தேதியிலேருந்தே தொண்ணூறு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளுக்குள்ளே எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்காகவே பார்க்கப்படுது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் வந்து பணிநாடுகள் இருக்கட்டும், ஏன்னா பழைய ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இந்த காலகட்டத்திலலாம் பத்தொம்போதில் நடந்த எக்ஸாம்லலாம் பார்த்தீங்கன்னா சிலபஸுங்கிறது ஒரு இருபது வருஷம் பழைய சிலபஸ். அதனால் கால்ஃபர் பண்ணதுலேருந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பழைய டிஆர்பியோட டீட்டெயிலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த சிலபஸுங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து அதே சிலபஸ் தான் இருந்துச்சு. இது ஒவ்வொரு மொழி பாடத்துக்கும் வந்து மாறும் அப்படிங்கிறத பார்த்துருக்கலாம். சிலபஸ் பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரியான சிலபஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் இந்த டிஆர்பி அஃபிஷியல் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா Chief Minister Fellowship Test for ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுங்கிறது இதில் மென்ஷன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் syllabus for compulsory Tamil language eligibility test அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான சிலபஸ் இதில் இருக்கும். இது இல்லாமல் கம்ப்யூட்டருக்கு கிரேடு இதுக்கு கீழே நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு சிலபஸ்க்கு இங்கே வந்து post of P G post graduation இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷை கிளிக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஓப்பன் ஆகுதுன்னா இந்த சிலபஸ் இங்கே மேலேயே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போதுன்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுனா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலபஸ்ங்கிறதுனால இதை வந்து ஈஸியாக வந்து கோத்ரூ பண்ண முடியும். இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பழைய சிலபஸ், பழைய சிலபஸ்னால் இது பழைய பழைய காலகட்டத்தில் உள்ளதுமாவே பாதிக்கப்படும். பதினெட்டில் தான் சிலபஸ் இதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இதுதான் பொதுமையாக இருந்துச்சு. இதுதான் நிறைய பேர் பணிநாடுகள் ஆஸ்பிரண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமை தான் வந்து குயிக்காக எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஸ்கூல் எஜுகேஷனுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போஸ்ட் கிராஜுவேஷன் ஆஃப் அப்படிங்கிறது டேரெக்டாக இது வரும்போது பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து இப்போ இப்போ நம்ம பாடினது பத்தொம்போதுக்குள்ளதுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த வருஷத்துக்கான சிலபஸ் பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே ஒரு அஃபிஷியலாக கிளிக் பண்ணோம்னா அந்த இதுக்குள்ளே தான் நீங்கள் டேரெக்டாகவே போகுது. இப்போ இதுக்குள்ளேலாம் என்ன இருக்குன்னா ரெண்டாயிரத்தி போஸ்ட் ஆஃப் இதுன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜின்னு சொல்லிட்டு இந்த சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ சைக்காலஜியை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு இப்போ வந்து என்னென்ன சிலபஸுங்கிறத இதில் தெளிவாகவே இதில் சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆண்டு ஆறாம் கல்வியாண்டுக்கான கால்ஃபர் பண்ணதே இந்த ஜூலை மாதம்னா அது இருபத்தஞ்சி இருபத்தாறாம் கல்வியாண்டுலேருந்து கான சிலபஸ்ன்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இதில் பத்து பத்து யூனிட் வரைக்கும் இதில் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் இது இல்லாமல் ஜென்ரல் நாலேஜ், எஜுகேஷன் சைக்காலஜி இல்லாமல் ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜென்ரல் நாலேஜை நீங்கள் டேரெக்டாக அப்படி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுலேயும் இந்த வருஷத்துக்கான இதில் இந்த வருஷம் போட்டிருப்பாங்க சிலபஸ் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு அப்படின்னு போட்டு இதில் ஜென்ரல் நாலேஜ் ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்குள்ளது ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா, இது general knowledge syllabus, history of Tamil Nadu, Indian polity, geography, general science, current affairs and sports, Indian economy, science and technology, aptitude mental test, abbreviation, இது வரைக்கும் பன்னெண்டு யூனிட்லுக்குள்ளதை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இதுக்குமே சிலபஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுகளில் இருக்கிறதுனால இதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு செப்பரேட்டாக இங்கே ஒரு இதுக்கு சிலபஸ் வச்சுருக்காங்க. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாங்களுக்கான ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கான டைரக்டான சிலபஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கான சிலபஸ் அப்படின்னு சொல்லி இது வந்து நம்பர், யூஜ், அல்ஜிப்ரா, யூனிட் வைஸில் டேட்டா பேஸ்லேருந்து எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாகவே இதில் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் சிலபஸ் வந்து ஒரு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கிறதுனாலையும் இதை வந்து எங்களுக்கு ஷார்ட் டைமில் படிக்க முடியல, அதனால் மூணு வார அவகாசம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதையும் டிஆர்பிக்கு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த இன்னைக்கு தே இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லையோ இல்லை ஒரு வாரத்துக்குள்ளேயோ இதுக்கான பதிலை அவங்க தெரிவிச்சுட்டு வைப்பாங்க. அதன் மூலமாக இந்த தேர்வை தள்ளி வைக்கிறாங்களா இல்லை அக்டோபர் பன்னெண்டாம் தேதியே சொல்லி வைத்த மாதிரி எக்ஸாம் நடக்குமாங்கிறது வந்து இனி வரும் தான் பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து தேர்வுக்கான ஒர்க் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எத்தனை ஹால் அலாட் பண்ணணும், எந்தெந்த மையங்கள் அதை பண்ணணும், எந்தெந்த எக்ஸாமுக்கு என்னென்ன தேதிங்கிற கால அட்டவணையை இப்போது தயாரிக்கும் பணியில் டிஆர்பி வந்து ஆல்ரெடி இதில் ஈடுபட்டுருக்காங்க. இப்போ தீவிரமாக அதுக்கு பணிகள் நபர் நடந்துகிட்ருக்கு. இப்போ மொத்தம் இருக்கிற எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே எக்ஸாம் நடத்தணும்னா ஒரு சப்ஜெக்ட்ஸுக்கு ஒரு நாள், இப்போ தமிழ்னா அதுக்கு ஒரு நாள், இங்கிலீஷ்னால் ஒரு நாள். இது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், காமர்ஸ் இன்னும் சில சப்ஜெக்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து அதில் அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா இப்போ நீங்கள் ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே எடுத்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, காமர்ஸ், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மாணவர்கள் பிஎட் முடித்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இன்னும் சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற மாணவர்கள், அதாவது ஆசிரியர் தேர்வு தேர்வு வாரியத்தில் நடத்தப்படும் இந்த பிஜிடிஆர்பி எழுதுகிறவங்க பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவ் அட்டவணை அதுக்கேற்ற மாதிரி போட்டாகணும். கடந்த முறை பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் நடத்தும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான பிளானர் மட்டும் இல்லாமல் எக்ஸாம் டெஸ்ட் எப்படி நடத்துவாங்கங்கிறதையும் இது வந்து பெரிய ஒரு ஹிமாலயன் டாஸ்க்கு. அது வந்து என்ன பண்ணாங்கன்னா அது ரொம்ப சீக்கிரமாக அதுக்கான டெஸ்ட்டுக்கான டென்டேட்டிவ் இதை போட்டு அதுக்கு எவ்வளோ என்னென்னைக்கெல்லாம் எக்ஸாம் நடத்தணுங்கிறத லாஸ்ட் டைம் வந்து பெரிய சேலஞ்சாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமினேஷன் நடத்துனது தான். அத்தனை மாணவர்கள் அப்ளை பண்ணது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்ளை பண்ணும்போது அதுக்கு வந்து அவங்களுக்கான டைம், ஹால் அலாட்மெண்ட்டு, அதுக்குன்னு அது கம்ப்யூட்டர் மோட் எக்ஸாம் சிபிடி எக்ஸாமாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எப்படி கொடுக்கணும், எத்தனை சிஸ்டம் கொடுக்கணும், அதை எப்படி அக்சஸ் பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் இப்போ சேலஞ்சிங்காக இருக்குது. இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு இப்போதைக்கு வந்து இதை கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத வெகு விரைவில் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் சிஎஸ்பி எஜுகேஷன் கப்புங்கிற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் ரெகுலராக இது மாதிரி வீடியோ போட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிஜிடிஆர்பிக்கு ஆன்லைனில் ஃப்ரீ மெட்டீரியல் அது அப்ளிகேஷன் மூலமாகவே நம்ம கொடுக்குறோம். அப்ளிகேஷன் வந்து இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அந்த நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து எப்படி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ வீடியோவில் சொல்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் இருக்குது. இது மாதிரி ரெகுலராக இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் இது கீழே நான் லிங்க்கில் போடுறேன், அதையும் பாருங்கள். மறக்காமல் இதை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போது சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதில் உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.